சாமி மி ரனசாமிந்தமரான் மூன்று சித்தர்கள் ஆய்வு செய்யும் உடம்பெ ஆண்டவர் திருக்கோயில் நல்லோர் நினைத்த நலம்

பார்வை வெல்லும் தர்மம் வெல்லும் எப்போதும் நன்மை வெல்லும் தீயோர் வீழ்கள் என்பதை எடுத்து காட்டும் சோசமான பெருவிழா சோழன் புறப்பட்டு விட்டான் யானை முதல் விழுந்தான் மண்ணில் அதனை சிந்தாமம் தாங்கிகள் கைகளிலே உருட்டி வருகிறார்கள் அந்த மூலத்தில் சூழல் போருக்கு வருகிறார் கண்களுக்கும் மேல் மன்னனுக்குரோகா ஒருவனுக்கு ரோகரா மன்னனுக்கு அரோகரா கண்ணனுக்கு ரோகரா கடம்பனுக்கு ரோகராணி மனமாரனுக்கு ரோகராமலுக்கு ரோகரா புறப்பட்டு மக்களேவில் நிறுத்துங்கள் நீங்கள் தெரியவில்லை என்று ஒருபோதும் என்னவீர்கள் உலக பெருமாள் உங்களை இந்த இடத்தில் நிறுத்தி இருக்கிறார் என்பதை எளிதில் கொள்ளுங்கள் கண்கள் என்பதை எண்ணு கொள் தொற்று நமக்காக சற்று நேரம் அருள் வெள்ளம் என்பதை உணர்வு கொள்ளுங்கள் தலை மண்ணில் உருள சீபம் தாங்குகின்றதை உருட்டி வளரம் அழியும் என்பதற்கு கட்டியம் கூறும் தலை அடுத்துறைகள் வடிவங்களை எடுத்து வந்தவன் வருகிறான் பெருமாவையுடைய கைதேல் அவனை நம்முடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக சக்தியில் பெற்ற மட்டுமல்ல நம்முடைய துன்பங்களை கலைவதற்காகவும் தான் சத்தியத்தில் இடம்பெற்று வந்திருக்கிறான் இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய திருக்கோவிலுடைய நிர்வாக பெருமக்கள் ஸ்ரீபாதம் வாங்கிகள் நல்ல ஏற்பாடுகளை செய்து வந்த காவல்துறை நண்பர்கள் அரங்கலைக்குமிகுුරුபர்மாய் கலைஞர்கள் பாவே தங்கள் உடைகளை மீளையே புகம்படலமா பார்க்குகிறேன். நீங்கள் அணிந்துமதெருக்கு தாகைகள் ஆயிற்று வந்துருக்கு உடைகள் புளியவர்கள். தேஜத்து வந்துருக்கு செல்வம் மணிப்பர் சூடிக்கதே இவற்றின் பொருட்களை மிகவும் பதிலமாக பார்க்குகிறேன். காவல் பொறியறையின் கலைவாடி அளித்து உங்கள் உலக நீங்களே மிகவும் பதிலாக பார்த்துக் கொள்ளுங்கள் ஆணவம் தாண்டிகள் கஜமுக எடுத்து வருகின்றார்கள் தலைமையில் நவீரர்கள் இணைந்து முருகப்பெருமானுடைய சக்தி வேளால் சிறந்து சிவமன்மையை போர்க்களத்திற்கு வந்துவிட்டான் பாதுகாப்பை முதல் நாள் போருக்கு அனுப்பிய சிவமன்னன் அடுத்தடுத்து தன் உடன்புறம் பாடுகளை அனுப்பி பார்த்தான் நீரோ சூரமன்மையே போருக்கு வந்துவிட்டான் இதுதான் நீங்கள்

அவர்கள் செய்து أكل لكم هيكي الهرمى إذا ضرعتنا عن ريالي لك مؤمن الانتائيه مؤمن يكوني الهرمى كانت للكالابنا غير الكلابنا وانو اللي عنه عن الكلابنا وانو اللي عن الكلابنا உங்கள் நிலை தீரம் நன்னும் பெருகும் நல்ல கைகளும் இன்னும் பிரார்த்தனையை உள்ளடக்க வேண்டும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர வேண்டும் சொந்த வீடு இல்லாதவர்கள் வீடு வேண்டும் என்றும் திருமணம் ஆகாதவர்கள் வேண்டும் வேலை அளித்தவர்கள் வேலை

பக்தர்கள் அருள் உண்டாகிறது சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சோபாக்கிய ஓமியோதெரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி சித்த சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூர் டு எய்ம் அண்ட் கெய்ன் யோகதண்டம் ஒன் பார்த்த சாரதி எம்ஏ நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஃபோர் இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அறிவிகை மூலிகை பொடியை மஞ்சள் பிடிக்கும் பிடிக்கும்போது கொஞ்சம் அழுத்தி வச்சு திகிச்சு பற்ற வச்சா போதும் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேர் கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் சர்வகாரியம் சித்தியாகும் சகல சோபாக்கிய ஒம்பது ஹெர்பல்ஸ் பவுடர் இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது இந்த மொழி இப்படி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை வீண் பயம் வில்லி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் கல்வி வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் வியாபாரம் தொழில் பெருகும் வீடு கடை அலுவலகம் திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவ சமைக்கணும் போ நம்ம போகும்போது வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்களிலையும் இந்த மூலிகைப்படியை பயன்படுத்தலாம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சரதி வடபழனி சென்னை அனைவருக்கும் வணக்கம் சென்னை வடபள்ளியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சித்தர்ஸ் ப்ளஸ்ஸிங்ஸ் லைப் ப்ரேயர்ஸ் வாரியூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபண்ணி சென்னை என் யூடியூபர் சித்தர்ஸ் சீக்ரட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் இனி எல்லாம் நன்மையே ஆ உம் இனி எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே